அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை பாகிஸ்தான் கிரிக்கெட் தொடரின் கால அட்டவணையில் மாற்றம். இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் தீர்மானத்துக்கு நன்றி தெரிவித்தது பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை. 43 நாட்கள் நீடித்த அமெரிக்க நிதி நெருக்கடி முடிவுக்கு பிரதிநிதிகள் சபையினால் நிறைவேற்றப்பட்ட சட்டமூலத்தில் கையொப்பமிட்டார் ட்ரம்ப். கிரிந்த கடற்பரப்பில் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்த உத்தரவு. சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசிக்கும் இந்திய மீனவர்களை கைது செய்வதற்கான ரோந்து நடவடிக்கைகள் அதிகரிப்பு. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்கான பரிந்துரைகள் அடங்கிய நிபுணர் குழுவின் அறிக்கை நீதி அமைச்சரிடம் கையளிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் செய்துள்ள இலங்கை கிரிக்கெட் அணி தொடர்பில் நேற்றிரவு நெருக்கடியான நிலைமை ஏற்பட்டிருந்தது. இது தொடர்பான மேலதிக தகவல்களோடு இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன். வணக்கம் ஜெஃப்ரி.
வணக்கம் சந்திரன், நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினம் பாகிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையில் போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி இடம்பெற்ற மைதானத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவிலே குண்டுவெடிப்பு ஒன்று இடம்பெற்றது. இதனை அடுத்து இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய பல வீரர்கள் இந்த போட்டியில் தொடர்ந்து நீடிப்பதா அல்லது விலகுவதா அல்லது அந்த போட்டியிலிருந்து மீண்டும் நாட்டுக்கு திரும்புவதா போன்ற கேள்விக்குறியோடு இருந்தார்கள். இந்த நிலையிலே உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் இரவு வேளையிலே இலங்கை ஜனாதிபதி, அதே போன்று பாதுகாப்பு செயலாளர், அதே போன்று பாகிஸ்தானுடைய உயர் அதிகாரிகள் இணைந்து பேச்சுவார்த்தை நடத்தி குறிப்பாக இலங்கை வீரர்களுக்கு உச்சபட்ச பாதுகாப்பை வழங்குவதற்கு உறுதி அளித்திருந்தார்கள். அதே போன்று நேற்றைய தினம் இந்த இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய உயர் அதிகாரிகள் இணைந்து பேச்சுவார்த்தை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த பேச்சுவார்த்தை அதிகாலை 1:30 வரை நீடித்ததாக இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய பயிற்றுவிப்பாளர் சனா ஜாசூரி அன்றைய தினம் காலை வேளையிலே நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு குறிப்பிட்டிருந்தார். எனவே ஏனைய வீரர்களும் தொடர்ந்து வரும் போட்டிகளில் கலந்து கொள்ள தீர்மானித்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே எந்த விதமான பிரச்சனையுமின்றி இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் தொடரும். இன்றைய தினம் நடைபெற இருந்த அந்த போட்டி நாளைய தினம் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதை போன்று சிம்பாப்வே, பாகிஸ்தான், அதே போன்று இலங்கை அணிகள் கலந்து கொள்ளும் முக்கோண ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியும் எந்த விதமான பிரச்சனையுமின்றி இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம்.
இலங்கை மற்றும் ஜிம்பாப்வே கிரிக்கெட் நிறுவனங்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று நடைபெறவிருந்த இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நாளையும், மூன்றாவது போட்டி எதிர்வரும் 16ஆம் தேதியும் ராவல்பிண்டி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. சர்வதேச 20க்கு 20 முக்கோண தொடர் எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை ராவல்பிண்டி மைதானத்தில் நடைபெறவுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கை கிரிக்கெட் அணியின் சில வீரர்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக மீண்டும் நாட்டிற்கு வருவதற்கு கோரிக்கை விடுத்துள்ளதாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் நேற்று அறிக்கை வெளியிட்டிருந்தது. இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் அவர்களுடன் கலந்துரையாடி பிரச்சினை குறித்து கவனம் செலுத்துவதாக தெரிவித்ததுடன் பாகிஸ்தான் கிரிக்கெட் நிறுவனம் மற்றும் ஏனைய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அணி வீரர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் திட்டமிட்டவாறு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளுமாறு அனைத்து வீரர்களுக்கும் நிர்வாகத்தினர் மற்றும் முகாமைத்துவத்திற்கும் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் வழங்கியுள்ள ஆலோசனைகளை கருத்தில் கொள்ளாது எந்தவொரு வீரரும் மீண்டும் நாடு திரும்பினால் அவருக்கு பதிலாக மாற்று வீரரை அனுப்பவும் நாடு திருப்பும் வீரர்கள் தொடர்பில் விசாரணைகளை நடாத்த உள்ளதாகவும் கிரிக்கெட் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் சுற்றுப்பயணத்தை தொடர்வதற்கு இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் எடுத்த தீர்மானத்திற்கு அந்நாட்டு கிரிக்கெட் நிர்வாகக் குழுவின் தலைவர் மொஹசின் நக்வி நன்றி தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானமானது விளையாட்டின் மிக உயர்ந்த தரத்தை சுட்டிக்காட்டுவதாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பாகிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகளுக்கிடையிலான ஒருநாள் கிரிக்கெட் தொடரின் எஞ்சிய 2 போட்டிகள் நாளையும் எதிர்வரும் 16ஆம் திகதியும் ராவல்பிண்டியில் நடைபெறவுள்ளதாக எக்ஸ் தளத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அணி பாகிஸ்தானுக்கு விஜயம் மேற்கொண்டமைக்கும் கிரிக்கெட் விளையாட்டை ஆதரவளித்தமைக்காக இலங்கை அணிக்கு நன்றியை தெரிவிப்பதாகவும் கிரிக்கெட்டின் மகத்துவத்தை பேணி செல்லுமாறும் இலங்கை அணியின் வருகை கௌரவமான விடயம் எனவும் பாகிஸ்தான் ஊடக அமைச்சர் அத்தாவுல்லா தரார் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதேவேளை பாகிஸ்தானில் நடைபெறும் சர்வதேச முக்கோண 20க்கு 20 தொடரில் பங்கு பெற்றுவதற்காக ஜிம்பாப்வே அணி பாகிஸ்தானுக்கு சென்றுள்ளது.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்கான பரிந்துரைகள் அடங்கிய நிபுணர் குழுவின் அறிக்கை நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. நிபுணர் குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியான்சி அரசகுலரத்னவினால் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நிபுணர் குழுவின் இந்த அறிக்கையை எதிர்காலத்தில் பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என நீதியமைச்சர் தெரிவித்தது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட உள்ள 200 ரூபாய் கொடுப்பனவுக்கு எதிர்க்கட்சிகள் தடை ஏற்படுத்தக்கூடாது என தொழிலாளர்கள் வலியுறுத்துகின்றனர். சம்பள அதிகரிப்பை குழப்பும் எதிர்க்கட்சியினருக்கு எதிர்ப்பு தெரிவித்து பதுளை ஸ்பிரிங்வெளி பிள்ளையார் கோவிலில் மக்கள் இன்று தேங்காய் உடைத்து வழிபாட்டில் ஈடுபட்டனர்.
சம்பள அதிகரிப்பை வழங்கிய ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்திற்கு ஆசி வேண்டி பதுளை ஸ்பிரிங்வெளி மேமலை பிள்ளையார் கோவிலில் இன்று காலை விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. ஸ்பிரிங்வெளி தோட்ட தொழிலாளர்கள் பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டிருந்தனர். அரசாங்கத்தினால் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவை எதிர்க்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக இதன்போது தேங்காய்களும் உடைக்கப்பட்டன.
எங்களுடைய மக்களுக்கு கடந்த காலகட்டத்தில் பல அரசியல்வாதிகள் வருகை தந்து எங்களுடைய சம்பளம் 1700 ரூபாய் பெற்றுத் தருவதாக கூறினாலும் கூட அந்த சம்பளம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்திலே கூறினார், மலையக மக்களுக்கு 1700 சம்பளத்தை பெற்றுத் தருவேன் என்று. அந்த வாக்குறுதியை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க என்று நிறைவேற்றியிருக்கின்றார். பாராளுமன்றத்திலே வரவு செலவு திட்டத்தின் ஊடாக ஒரு ரூபாய் கூட வழங்காத அரசியல்வாதிகள் இன்று நாடாளுமன்றத்துக்குள் இந்த அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் 200 ரூபாய், அதாவது 500 பில்லியன் ரூபாய் ஒதுக்கி 200 ரூபாய் ஒரு நாள் சம்பளத்தில் சேர்த்து 1750 ரூபாய் பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. இதனை தாங்கிக் கொள்ள முடியாத ஏனைய அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்திலே புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள், தடுமாறுகின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் கூறுகின்றோம் ஒன்று, இனிமேல் எங்களுடைய மக்களை ஏமாற்ற முடியாது. எங்களுடைய மக்களை ஏமாற்றுவதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம். எங்களுடைய மக்களை ஏமாற்றி பிழைத்த காலம் முடிந்து விட்டது.
எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையாக இருந்து பேதமின்றி பொதுமக்களுக்கு இந்த சம்பளத்தை இந்த பெற்றுக் கொடுக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பல்வேறு கட்சிகளின் எதிர்ப்புகள் இருந்தாலும் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களின் தலைமையில் 1750 ரூபாய் சம்பள உயர்வு ஜனாதிபதி அவர்களுக்கு நமது தோட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கடந்த 40 நாட்களாக செயலிழந்திருந்த அமெரிக்க அரசாங்கத்தின் செயற்பாடுகள் இன்று முதல் மீண்டும் வழமைக்கு திரும்பியுள்ளதா? இன்றைய சர்வதேச செய்தியில் அது தொடர்பில் நாம் கவனம் செலுத்துகின்றோம்.
அமெரிக்க பிரதிநிதிகள் சபையில் அரசு செலவினங்கள் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 43 நாட்களாக முடங்கியிருந்த அமெரிக்க அரசாங்கத்தின் செயற்பாடுகள் வழமைக்கு திரும்பியுள்ளன. இதனை நிறைவேற்றுவதற்காக 215 வாக்குகள் தேவைப்பட்ட நிலையில் 222 வாக்குகள் ஆதரவாகவும் 209 வாக்குகள் எதிராகவும் அளிக்கப்பட்டிருந்தன. ஜனநாயக கட்சியின் 6 உறுப்பினர்கள் குடியரசுக் கட்சியின் சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். 40 நாட்களின் பின்னர் அமெரிக்க வரலாற்றில் நீண்ட அரசு முடக்கத்தை முடிவுக்கு கொண்டு வரும் சட்டமூலத்துக்கு செனட் சபை நேற்று முன்தினம் ஒப்புதல் வழங்கியது. 7 ஜனநாயக கட்சி செனட்டர்களும் ஒரு சுயேட்சை செனட்டரும் இதற்கு ஆதரவாகவும் வாக்களித்தனர். அமெரிக்காவில் ஏற்பட்டிருந்த முடக்க நிலை காரணமாக பலரும் வேலையினை இழக்கும் அபாயத்தினை எதிர்நோக்கியிருந்தனர். 43 நாட்களாக நீடித்த முடக்க நிலையினால் 7,50,000 அரசு ஊழியர்கள் வேலையினை இழக்கும் நிலை அபாய நிலை தற்போது தற்காலிகமாக தவிர்க்கப்பட்டுள்ளதாக CNN செய்தி சேவை செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த 43 நாட்களாக சுமார் 4 மில்லியன் அரசு ஊழியர்கள் ஊதியமின்றி பணியாற்றி வருகின்றனர். நாடு தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதால் அவர்களின் நிலுவைத் தொகையை செலுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் ஜனநாயக கட்சியால் முன்மொழியப்பட்டுள்ள சுகாதார பராமரிப்புக்காக ஒதுக்கப்படும் பணத்தின் அளவு குறித்து இதுவரை முறையான உடன்பாடு எட்டப்படவில்லை எனவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 1980ஆம் ஆண்டு முதல் அமெரிக்கா 15 முறை இந்த சூழ்நிலையை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டிசம்பர் 2018 ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் முதல் பதவி காலத்தின் போதும் இதே போன்ற நிலை ஏற்பட்டது. அந்த காலப்பகுதியில் அரசு நிறுவனங்களின் அன்றாட நடவடிக்கைகள் 35 நாட்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தன.
அமெரிக்க பிரதிநிதிகள் சபையினால் நிறைவேற்றப்பட்ட அரசு செலவின சட்டமூலத்தில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கைச்சாத்திட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனூடாக 43 நாட்களாக தொடர்ந்த அமெரிக்க அரசாங்கத்தின் முடக்க நிலை முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது. வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் இன்று ஜனாதிபதி அதில் கையெழுத்திட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கமைய ஜனவரி 30ஆம் தேதி வரை அரசாங்கத்துக்கு தேவையான நிதியை திரட்ட முடியும் என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
The war on drugs. For our children, for our tomorrow.
Ice போதைப் பொருளுடன் கிரிந்த பகுதியில் கைது செய்யப்பட்ட 8 சந்தேக நபர்களும் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்தில் 7 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். திஸ்ஸ மகாராம நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
345 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 8 சந்தேக நபர்கள் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டனர். இதேவேளை மேல் மாகாணத்தின் வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கிரிந்த கடற்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது போதைப்பொருளுடன் 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் போதைப்பொருள் கடத்தலின் பிரதான சந்தேக நபரும் பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட போதைப்பொருளின் உரிமையாளர் என கருதப்படும் ரன்மல்லி எனப்படும் ரன்னுலுகே சரித் சந்தகெலும் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நதுன் சிந்தக என்பவரின் உதவியாளராவார். கைப்பற்றப்பட்டுள்ள போதைப்பொருள் துபாயில் தலைமறைவாகியுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரான ரன்மல்லி என அழைக்கப்படும் ரன்னுலுகே சரித் சந்தகெலுமுக்கு சொந்தமானது என போலீசார் தெரிவித்தனர். கடந்த மார்ச் மாதம் 20ஆம் தேதி ரன்மல்லி என்பவருக்கு சொந்தமான 46 கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயினுடன் திக்வெல்ல ஊருகமுவ பகுதியில் வைத்து சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தென்மாகாண போலீஸ் மா அதிபர் கிட்சிரி ஜாலாத் தெரிவித்தார்.
சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கையின் கடற்பரப்புக்குள் இந்திய இழுவை படகுகள் அத்துமீறி பிரவேசிக்கின்றமை தொடர்பில் இன்றைய பாராளுமன்ற சபை அமர்வின் போது பிரஸ்தாபிக்கப்பட்டது.
இந்திய மீனவர்களின் ஆக்கிரமிப்பும் கணிசமாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே இந்த பிரதேசத்து மக்கள் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது. இதற்கு அமைச்சர் என்ற ரீதியிலே அமைச்சின் ஊடாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை.
ප්‍රශ්නයක් ඉන්දියානු ධීවර යාත්‍රා පිළිබඳව දිගින් දිගටම මේ සභාවෙත් ඒ වගේම අපි අපේ අමාත්‍යාංශ වශයෙනුත් දීර්ඝකාලීන මේ සාකච්ඡාව කරා.
இந்திய மீன்பிடி படகுகள் தொடர்பில் தொடர்ச்சியாக இந்த சபையில் பேசி வருகின்றோம். அமைச்சினூடாகவும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் இராஜதந்திர ரீதியில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்க எதிர்பார்க்கின்றோம்.
අපේ උත්සාහය තියෙන්නේ ඉන්දියානු රජයත් අපේ රජයත් අතර රාජතාන්ත්‍රිකව මේ ප්‍රශ්නේ විසඳගන්න. ඊට අමතරව දැන් මේ වෙන විටත් ශ්‍රී ලංකා නාවික හමුදාවත් ඒ වගේම ධීවර දෙපාර්තමේන්තුවත් ඒකාබද්ධ වැටලීම් කිහිපයක් කරලා තියෙනවා.
இதனை தவிர இலங்கை கடற்படையினர் கடற்தொழில் திணைக்களம் இணைந்து சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டுள்ளனர். வடக்கில் மீனவர்கள் கைது செய்யப்படும் வீதம் அதிகரித்துள்ளது. எதிர்காலத்தில் இதனை குறைப்பதற்கு முடியும் என நாம் நம்புகின்றோம்.
මම හිතන්නේ උතුරේ ධීවරයින්ගෙන් අපිට එනවා මේ වෙන විට අදාළ අත්අඩංගුවට ගැනීම ප්‍රමාණය වැඩි.
அமைச்சு என்ற ரீதியில் தொடர்ச்சியாக எமது தலையீடுகள் காணப்படும். சட்டத்தை வலுப்படுத்தும் வகையில் தேவையான புதிய சட்ட மூலத்தினை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து அனுமதி பெற்ற பின்னர் அதேபோன்று தேவையான சுற்றறிக்கையை வெளியிட நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
ඒ නිසා අපි විශ්වාස කරනවා ඉදිරියේදී තවත් අවම කරගන්න අපිට අපේ රජයට හැකියාවක් ලැබේ කියලා අමාත්‍යාංශ වශයෙන් අපි ඒකට උපරිම මැදිහත් වීම ලබා දෙනවා. නීතිමය පොලිසිය දායකත්වය ලබා ගැනීම අපි අඛණ්ඩ සිද්ධ කරනවා.
நாட்டிலிருந்து போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக செயற்பாட்டினை ஒழிப்பதற்காக அரசாங்கம் ஆரம்பித்துள்ள செயற்றிட்டம் எந்த வகையிலும் நிறுத்தப்பட மாட்டாது என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவிக்கின்றார். இந்த நடவடிக்கைக்கு பொதுமக்களின் ஆதரவும் அவசியம் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டுகின்றார்.
மொரட்டுவ பொதுமக்கள் பாதுகாப்பு குழு கூட்டம் நேற்று பிற்பகல் மொரட்டுவ பிரதேச செயலக அலுவலகத்தில் நடைபெற்றது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல உள்ளிட்டோர் இதில் பங்கு பெற்றிருந்தனர்.
සමහර මෙතන රජ නිලධාරීන්ට හිතෙන්න පුළුවන් හැම ආණ්ඩුවක්ම ආපුවම නමක් දාලා සංදර්ශනයක් පටන් ගන්නවා.
சில அரசு அதிகாரிகள் நினைக்கலாம், ஒவ்வொரு அரசாங்கமும் ஆட்சிக்கு வந்தவுடன் நட்பெயரை பெற்றுக் கொள்வதற்காக கண்காட்சிகளில் ஈடுபடுவார்கள்.
ඊට පස්සේ ඒක එහෙමම ඉවර වෙලා යනවා. ඒක නිසා මේ පැත්තේ තව ටිකක් හුලං වැඩි පොඩ්ඩක් අපේ වෙලා යමු කියලා කවුරු හරි හිතනවා නම් රජයේ සේවකයෙක් වේවා සාමාන්‍ය පුරවැසියෙක් වේවා මගේ උත්තරය නම් එහෙම වෙන්නේ නැහැ.
அதன் பின்னர் அவ்வாறே நிறைவுறும். ஆகையினால் இன்னும் சில தினங்களில் முடிந்துவிடும். அதுவரை சற்று பொறுமையாக இருப்போம் என எவரேனும் நினைத்தால், அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, சாதாரண குடிமகனாக இருந்தாலும் சரி, அவ்வாறு நடைபெறாது என்பது எனது பதில்.
අපි මේ අවුරුදු 5ක් තියෙනකල්ම මේක ගෙනියනවා. මේක නවත්තන්න නැතුව යනකම් අර කලින් තිබුණා වගේ යුක්තිය වගේ මෙහෙයුම නෙමෙයි.
அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இதனை கொண்டு செல்வோம். யுக்திய நடவடிக்கை போன்று அன்றி நிறுத்தப்படாமல் தொடர்ந்து முன்னெடுப்போம்.
මේක නතර කරන්න විදියට මෙහෙයුමක් නෙමෙයි මේ තියෙන්නේ.
முன்னர் இடம்பெற்ற விடயங்கள் போல் அல்ல தற்போதைய விடயங்கள். அப்போது செய்வதற்கு இடமளிக்க மாட்டார்கள். கிலோ கணக்கில் கப்பலில் கொண்டு வருபவர்கள் மற்றும் ஏனையவர்கள் தொடர்பில் ஒரே விதமாக முயற்சிக்கின்றோம். அகன்று செல்லுமாறு நாம் இரு பிரிவினருக்கும் கூறுகின்றோம். இரண்டு பக்கங்கள் உள்ளன. ஒரு பக்கம் குற்றவாளிகள், போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும், விநியோகத்தில் ஈடுபடும் குற்றவாளிகள், அவர்களை இதிலிருந்து அகன்று செல்லுமாறு கூறுகின்றோம். மறுபுறம் போதைப்பொருள் பயன்படுத்தும் நபர்கள் உள்ளனர். அவர்களை பாதிக்கப்பட்டவர்களாகவே நாம் பார்க்கின்றோம், குற்றவாளிகளாக அல்ல. போதைப்பொருள் பிரச்சினை, நச்சு போதைப்பொருள் பிரச்சினையை அரசாங்கத்தால் மாத்திரம், போலீசாரால் மாத்திரம் சமாளிக்க முடியாது. பொதுமக்களிடமிருந்து எமக்கு விசேட ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது.
ඒකට විශේෂ සහයෝගයක් ජනතාවගෙන්.
பாரியளவில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவரான தம்மிட்ட சுமித் என்பவருக்கு நெருக்கமான இருவர் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கெஹல்பத்ர போலீஸ் விசேட அதிரடிப்படை உபமுகாமின் அதிகாரிகள் நேற்றிரவு முன்னெடுத்த சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 20 கிராமுக்கும் அதிக ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கு மேலதிகமாக நாடளாவிய ரீதியில் நேற்றிரவு முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளில் போதைப் பொருட்களை வைத்திருந்த 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வீதிக்கு ஏற்ற வேகத்தில் பஸ் செலுத்தப்படாமையே அனுராதபுரம் தலாவ பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்துக்கு காரணம் என இதுவரையான விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபை தெரிவிக்கின்றது. விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அதன் தலைவர் மஞ்சுள குலரத்ன கூறினார்.
கடந்த 10ஆம் தேதி அனுராதபுரம் தலாப பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் 17 வயதான பாடசாலை மாணவர் உயிரிழந்ததுடன் 46 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் 9 பேர் பாடசாலை மாணவர்கள் என அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் NCD Ariyaratne தெரிவித்தார். அனுராதபுரம் தலாவையிலிருந்து 411 கிராமத்திற்கு பயணித்த தனியார் பஸ் ஜெயகங்க சந்தியை கடந்து செல்லும் போது இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்து இடம்பெற்ற போது பஸ்ஸில் 47 பேர் இருந்தனர்.
மாத்தறை திஸ்ஸ பிரதான வீதியின் ஹுங்கம் கியூல சந்தியில் நேற்றிரவு பஸ் ஒன்றும் டிப்பர் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 44 பேர் காயமடைந்துள்ளனர். விபத்தில் டிப்பரின் சாரதி உயிரிழந்துள்ளார்.
மாத்தறையிலிருந்து சூரியவெவ நோக்கி பயணித்த பஸ்ஸும் தங்காலை நோக்கி பயணித்த டிப்பருமே இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையில் ஹம்பாந்தோட்டை பெரகம பிரதான வீதியில் ஹம்பாந்தோட்டை நீர்ப்பாசன கால்வாயில் லாரி ஒன்று வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதன்போது லாரியில் பயணித்த மூவர் சிறு காயங்களுடன் அப்பகுதி மக்களினால் மீட்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். கடந்த வருடத்தில் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தில் வீதி விபத்துக்கள் அதிகரித்துள்ளதாக வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபை தெரிவித்துள்ளது. கவன ஈனத்துடன் வாகனம் செலுத்துதல், அதிக வேகம், வீதிகள் குன்றும் குழியுமாக காணப்படுதல் உள்ளிட்ட காரணங்களினால் அதிகளவில் வீதி விபத்துக்கள் பதிவாவதாக சபையின் தலைவர் மஞ்சுள குலரத்ன தெரிவித்தார். இதேவேளை வீதி விபத்துக்களினால் வருடாந்தம் சுமார் 8000 பேர் அங்கவீனம் அடைவதாகவும் வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபையின் தலைவர் மஞ்சுள குலரத்ன மேலும் தெரிவித்தார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.